ஒரு அவ்வளவு தூரம் சொல்லிவிட்டு நீங்க போய் இத்தனை பேர்த்த ஒரு பிஎம்கே எம்எல்ஏ, தனிப்பட்ட எம்எல்ஏ வேணான்னு ஒரு எம்எல்ஏ ஓட்டு வாங்கிட்டு சாப்பிட்டு உட்காந்துட்டு இருக்கணுமா? நீங்க மறுபடி வந்து நான் பூஜை போடும்போது எங்க எனக்கு பூவுங்க, என் தொகுதி நானு, என்ன தருமபுரிக்கு மாற்ற முடியாது. பூவு பழம் தாங்க வெத்தலை பாக்கு எனக்கு வரணும், அது சம்மந்தப்பட்ட அதிகாரி வரணும்.
மேட்டூர் அணை 100 அடியை எட்டியதை அடுத்து பூஜை செய்யும் நிகழ்வுக்கு வருமாறு அழைத்துவிட்டு தான் வரும் முன்பே பூஜை போட்டுவிட்டதாக கூறி மேட்டூர் பா.ம.க எம்.எல்.ஏ சதாசிவம் தனது ஆதரவாளர்களுடன் சாலை மறியலில் ஈடுபட்டார்.
நான் எம்எல்ஏ, தொகுதி எம்எல்ஏ. நீங்க மறுபடி வந்து நான் பூஜை போடும்போது எங்க எனக்கு பூவுங்க, எங்க செல்வராஜ் பூவு பழம் தேங்காய் இருங்க, பூவு பழம் தேங்காய். எம்எல்ஏ வந்து 100 அடி என் தொகுதி நானு, என்ன தருமபுரிக்கு மாற்ற முடியாது. பூவு பழம் தேங்காய் வெத்தலை பாக்கு எனக்கு வரணும், அது சம்மந்தப்பட்ட அதிகாரி வரணும். இது அரசாங்க கட்டடம், எங்க அப்பா வீட்டு கட்டடம் இல்ல. நீங்க தப்பா பண்றீங்க, அரசியல் பண்றீங்க.
கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். நீர்வளத்துறை அதிகாரிகளை கண்டிக்கிறோம். நீர்வளத்துறை அதிகாரிகளை கண்டிக்கிறோம்.
தண்ணீர் தேங்கும் பகுதிக்கு சென்று பூஜை நடைபெறும் நிலையில் நீர்வரத்து அதிகமாக இருந்ததாலும் குறிப்பிட்ட நேரத்திற்கு எம்எல்ஏ வராததாலும் அதிகாரிகள் திட்டமிட்டபடி பூஜை செய்ததாக கூறப்படுகிறது. ஆதரவாளர்களுடன் சாலை மறியலில் ஈடுபட்ட எம்எல்ஏவை போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தி சமாதானப்படுத்தியதோடு அணையின் மேல் பகுதியில் இருந்து பூக்களை தூவ வைத்தனர்.
சம்பளத்திலிருந்து நான் ஏற்கனவே முதலமைச்சர் சந்திச்சேன், தண்ணி திறந்து விடுங்கன்னு. சட்டமன்றத்தில் பேசணும் தண்ணி இல்லைன்னு ஆண்டவனை வேண்டனே. இப்ப தண்ணி வருது. இப்ப நாங்க அனைத்து கட்சி கூட்டத்தில் கலந்துக்கிட்டோம். கர்நாடக முதலமைச்சர் தமிழ்நாட்டுக்கு ஒரு சொட்டு தண்ணி கொடுக்க மாட்டேன்னாரு. நானும் அண்ணன் ஜி.கே. மணி அவர்களும் எங்க சார்பில் கலந்துக்கிட்டோம். மேட்டூர் அணை என்ன அந்த பிரதிநிதி நானு, மேட்டூர் அணை மேட்டூர் மக்களுடைய பிரதிநிதி நானு. இது சார்பில் கலந்துக்கிட்டோம். இயற்கையாவே மழை பெஞ்சு அவங்களால தடுக்க முடியாம தண்ணி வந்திருக்குது. மிகப்பெரிய சந்தோஷம். தமிழ்நாட்டில் மேட்டூரில் மேட்டூர் அணை தண்ணி ரம்புவதில் முதல் மகிழ்ச்சி, முதல் சந்தோஷத்தை அடைவன் நான். இன்னைக்கு நம்பி இருக்கின்றது இந்த பிடபிள்யூடி அதிகாரிகள் அத்து மீறல். நான் வந்து நேத்தே சொல்லிட்டு போனேன், மேட்டூர் அணை 100 அடி செஞ்சால் மகிழ்ச்சி செஞ்சு பூஜை பொண்ணுன்னு திருட்டுத்தனமா வந்து அரசுக்கு மீறி விதியை மீறி சட்டமன்ற ஊருக்கு தெரியாம அவங்க வந்து பூஜை போட்டிருக்கிறாங்க. பூஜை போட்டும் இல்லாம இ அவர்களும் நம்மளுடைய எஸ்டிஓ அவர்களும் தாண்டோடுத்தனமா இருக்கிறாங்க. நான் ஏற்கனவே நீர்வளத்துறை ஆதார அமைச்சர் சொன்ன அரசாங்கத்துக்கு கெட்ட பேர் ஏற்படுத்துறீங்க. இந்தியாவில் 2வது பெரிய அணை, இந்த அணைக்கு மெம்பர் நானு, இந்த மக்கள் பிரதிநிதி நானு. நான் அணையை சுத்தி சுத்தி வரேன், இது பாதுகாப்பு பண்ணும், தண்ணி வந்திருக்குது, நீங்க உஷாரா இருங்க, சட்டரை வைங்க, லைட்டை போடுங்க, இந்த காவேரி தாயை வரவேற்கணும் நானுன்னு சொல்றோம். சொல்லிவிட்டு எனக்கு முன்னாடி திருட்டுத்தனமா பூ போட்டு போயிட்டாங்க.
நீங்கள் தாமதமாக வந்திருக்கலாம் இல்லையா? அவங்க நேரமாக வந்துட்டாங்க.
நான் இப்பதானே வந்திருக்கு 100 அடி.
இப்பயே தான் வந்து ஒரு செகண்ட் தானே ஆச்சு.
உங்களுக்கு தகவல் சொன்னாங்களா இல்லையா?
இருப்ப அவங்க வந்து கூப்பிட்டு வாங்க 100 அடி நம்புதுன்னு சொல்லிட்டு அவங்க பூ ஆளுக்கு முன்னாடி போட்டுட்டு திருட்டுத்தனமா போயிட்டாங்க. இது துறை ரீதியாக முறைகேடு, அரசாங்க ரீதியாக முறைகேடு, புரோட்டோகால் பிரகாரம் இல்லை. முதலமைச்சர் நாங்கள் மதிக்கிறோம், பொறுப்பு அமைச்சரை மதிக்கிறோம், மாவட்ட ஆட்சித்தலைவரை மதிக்கிறோம். அவங்களோட இணைந்து மக்கள் பணியாற்றி கொட்டிட்டு இருக்கிறேன் 3 ஆண்டு காலத்தில்.
இப்போ குறிப்பிட்ட
ஆக ஒரு அதிகாரி முதலாளி மாதிரி செயல்படுறாங்க. இங்க முதலாளி மேட்டூர் அணைக்கு யாரும் முதலாளி கிடையாது. அரசாங்க சொத்து, மக்கள் சொத்து, நீர் ஆதாரம். நாங்கள் வரவேற்கிறோம் பூமாதேவியை. மேட்டூர் அணையை நான் தொடர்ந்து பாதுகாக்கிறேன். நான் மேட்டூர் அணை சட்டமன்றத்தில் பேசியிருக்கிறேன், தூர்வாரணும்னு சொல்லிட்டு. கர்நாடகா முதலமைச்சர் ஒரு சொட்டு தண்ணி விட மாட்டேன்னு நம்ம தமிழ்நாட்டை பத்தி சொல்லியிருக்காரு. நம்ம முதலமைச்சர் வருத்தப்பட்டாரு. எங்களோட மருத்துவர் அண்ணன் அன்புமணி அவர்கள் வருத்தப்பட்டாரு, GK மணி அவர்கள் வருத்தப்பட்டாரு. என் தொகுதி மக்கள் வருத்தப்படுது, தண்ணி இல்லையே, குடிக்கிறதுக்கே இல்லையேன்னு. ஆண்டவனே எங்களுக்கு மழை பெஞ்சு தடுக்க முடியாத அளவுக்கு தண்ணி வந்திருக்குது. இன்னும் ஒரு வார காலத்தில் மேட்டூர் அணை 120 அடி எட்டும். 120 எட்டோம்னா என்ன மகிழ்ச்சி. 524 கோடி ரூபாய் திட்டம், உபரிநீர் திட்டம் போட்டிருக்காங்க. அந்த திட்டத்தில் என்னது கிராமம், கோனூர் கிராமத்துக்கு நான் பேசி நீர்வளத்துறை
மேட்டூர் அணை 100 அடியாக வந்ததுக்கு உங்களை கூப்பிடாம பூஜை போட்டது தப்புங்கிறீங்க.
பெரிய தவறு. அதான் வந்து புரோட்டோகால் பிரகாரம் தப்பு. மக்களை பத்தி நானு ஆட்சி அதிகாரம் பெற்றவன் நானு, மக்கள் எனக்கு தான் பிரதிநிதியா என் 3.5 லட்சம் பேர் எனக்கு பிரதிநிதித்துவம் கொடுத்துருக்காங்க. அவங்க வந்து அதிகாரிங்க வந்து தாண்டோண்டித்தனமா பண்ண முடியாது. எங்களை கேட்கணும், வழி நடத்தணும். அமைச்சர், கலெக்டர், சட்டமன்ற உறுப்பினர், இதுதான் புரோட்டோகால். எனக்கு தான் சேர் அங்க இருக்குது. செஞ்சார்ச்சி கோட்டையில 139வது சேர். மேட்டூரை பத்தி, மேட்டூர் மக்களை பத்தி, அரசாங்கத்தை பத்தி, மண்ணை பத்தி, இந்த சொத்தை பத்தி பேசுறதுக்கு எனக்கு தான் அதிகாரம் இருக்குது. என்ன தான் தேர்ந்தெடுத்திருக்காங்க. தாண்டோடி தனிமா பண்றதுக்கு அவருக்கு அதிகாரம் இல்லை. முறைகேடாக பண்றாங்க. வருத்தம் அளிக்கிறது. தண்ணீர் வருது, இந்த மக்களை சந்தோஷப்படுறார்கள், டெல்டா மக்கள் சந்தோஷப்படுறார்கள், உபரி நீர் திட்டம் சந்தோஷப்படுறாங்க. உடனடியாக அது இல்லாம
இந்த அதிகாரிகளை பற்றி சட்டமன்றத்தில் பேசுவீங்களா?
நாங்கள் பேச போறோம், முதலமைச்சர் இப்பயே கொஸ்டின் கொடுக்க போறோம், உங்ககிட்ட அறிக்கை கொடுக்க போறோம்.
புரோட்டோகால்.
இது இல்லாம மேட்டூர் அணையில நான் சொல்லக்கூடாது. பல்வேறு 2023, 24, 22 திட்டங்கள்ல ஆய்வு செய்யணும். நான் என்னடா பண்றது, ஒரு அதிகாரியை நியாயமா நாகரிகமா நடத்தணும்னு பாக்குறோம்.